அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் 2025ஆம் ஆண்டுக்கான மிதுன ராசியின் பொது பலன்களை பற்றி தெரிந்து கொள்ளப் போகிறோம். மேலும் 2025ஆம் ஆண்டில் மிதுன ராசியினர் செய்ய வேண்டிய பரிகாரங்களை பற்றியும் தெரிந்து கொள்ளப் போகிறோம். எனவே இந்த காணொளியை நீங்கள் முழுமையாக காணுங்கள். ஒருவேளை இந்த சேனலில் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனையும் அருகில் உள்ள பெல் பட்டனையும் அழுத்தி இந்த சேனலில் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள். இந்த சேனல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் கீழே உள்ள பெல் பட்டனை அழுத்தினால்தான் வருங்காலத்தில் நான் வெளியிடப் போகும் காணொளிகளுக்கான அறிவிப்புகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். முதலில் ஒன்றை தெளிவுபடுத்த விரும்புகிறேன். இப்போது நான் கூறப்போவது எல்லாமே பொது பலன்கள் மட்டுமே. ஒருவேளை உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் உள்ள பலன்களை நீங்கள் துல்லியமாக அறிந்து கொள்ள விரும்பினால் உங்களுடைய பிறந்த ஜாதகத்தை ஒரு அனுபவம் வாய்ந்த ஜோதிடரிடம் சென்று காட்டுங்கள். ஏனென்றால் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் உள்ள கிரக அமைப்புகள் மற்றும் தசாபுக்திகளை பொறுத்தே உங்களுடைய வாழ்க்கை அமையும். இப்போது 2025ஆம் ஆண்டின் மிதுன ராசியின் பொது பலன்களை பற்றி தெரிந்து கொள்வோம். இதில் பெரும்பான்மையான மிதுன ராசியினருக்கு 2025ஆம் ஆண்டு சற்று நல்ல ஆண்டாகவே அமையும். ஒருவேளை மிதுன ராசியினரில் யாருக்கெல்லாம் ராசி கட்டத்திலும் நவாம்ச கட்டத்திலும் கெடுதல் தரும் கிரகங்களின் தசாபுக்தி நடக்கிறதோ அவர்களுக்கு மட்டும்தான் இந்த வருடம் சற்று கெடுதலாக அமையும். மிதுன ராசியினரில் யாருக்கெல்லாம் தனிப்பட்ட ஜாதகத்தில் வெளிநாடு செல்லும் யோகம் இருக்கிறதோ அவர்களுக்கெல்லாம் இந்த வருடத்தின் இரண்டாம் பாதியில் அந்த வாய்ப்பு நிச்சயமாக அமையும். இந்த வெளிநாடு செல்லும் வாய்ப்பு அமைவதற்கு இரண்டு நிபந்தனைகள் உள்ளன. முதலில் அவர்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் வெளிநாடு செல்லும் யோகம் அமைய வேண்டும். இரண்டாவதாக தற்போது நடக்கும் தசாபுக்திகள் வெளிநாடு செல்வதற்கு சாதகமாக இருக்க வேண்டும். போல மிதுன ராசியினரில் யாருக்கெல்லாம் கெடுதலான தசாபுக்திகள் நடக்கிறதோ அவர்களுக்கு பண கஷ்டம் ஏற்கனவே ஆரம்பித்திருக்கும். அப்படி ஒருவேளை பண கஷ்டம் ஏற்படும் பட்சத்தில் முதலில் விநாயகரை வழிபட்டுவிட்டு அல்லது விநாயகர் அகவல் படித்துவிட்டு சிவசகஸ்ரநாமம் படிக்க வேண்டும்.
லக்னத்திற்கு யோகாக்காரகனின் தசாபுக்திகள் நடக்கும் பட்சத்தில் இந்த வருடத்தில் உங்களுடைய உடலும் மனமும் பலப்படும். அதே சமயம் லக்னத்திற்கு அசுபரான கிரகங்களின் தசாபுக்திகள் நடக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு உடல்நலக் கோளாறுகள் ஏற்படலாம். அப்படிப்பட்டவர்கள் அந்த தசாபுக்திகள் நடத்தும் கிரகத்திற்கு பரிகாரம் செய்ய வேண்டும். யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் அமைவதற்கான தசாபுக்திகள் நடக்கிறதோ அவர்களுக்கு இந்த வருடம் நிச்சயமாக குழந்தை பாக்கியம் அமையும். குறிப்பாக February, March, June, July, October, November போன்ற மாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த வருடத்தில் குழந்தை பாக்கியம் அமைவதற்கான வாய்ப்புகள் சற்று அதிகம். ஆனால் இது நடப்பதற்கு இரண்டு நிபந்தனைகள் உள்ளன. முதலில் உங்கள் தனிப்பட்ட பிறந்த ஜாதகத்தில் குழந்தை பாக்கியத்திற்கான யோகம் இருக்க வேண்டும். இரண்டாவதாக தற்போது நடக்கும் தசாபுக்தி உங்களுக்கு குழந்தை பாக்கியம் தருவதற்கு சாதகமான தசாபுக்தியாக இருக்க வேண்டும். இது இரண்டுமே அமைந்தால்தான் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் நிச்சயமாக அமையும். ஒருவேளை உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் குழந்தை பாக்கியம் இல்லாவிட்டால் நீங்கள் ஒவ்வொரு கிருத்திகை நட்சத்திரம் போதும் முதலில் விநாயகரை வழிபட்டுவிட்டு விரதம் இருந்து முருகனை வழிபட வேண்டும். உங்களுக்கு தற்போது நடக்கும் தசாபுக்தி தொழிலுக்கு சாதகமாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு இந்த வருடம் பதவி உயர்வு கிடைக்கலாம். அடுத்ததாக மிதுன ராசினரில் யாருக்கெல்லாம் திருமண யோகம் உள்ளதோ அவர்களுக்கு இந்த வருடத்தின் இரண்டாம் பாதியில் திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக மிதுன ராசினரில் யாரெல்லாம் February, March, June, July, October, November மாதங்களில் பிறந்து இருக்கிறார்களோ அவர்களுக்கு திருமணம் செய்வதற்கான வாய்ப்பு இந்த வருடத்தின் இரண்டாம் பாதியில் நிச்சயமாக அமையும். அடுத்ததாக யாருக்கெல்லாம் திருமண வாழ்க்கைக்கு ஒவ்வாத தசாபுக்திகள் நடக்கின்றதோ அவர்களுக்கு ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர் மாதங்களில் வாழ்க்கை துணையுடன் சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டு பிரிவுகள் கூட ஏற்படலாம். அப்படி ஒருவேளை வாழ்க்கை துணையுடன் சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டு பிரிவுகள் ஏற்பட்டால் அப்போது இவர்கள் முதலில் விநாயகரை வழிபட்டு விட்டு முருகனையும் ஆஞ்சநேயரையும் வழிபட வேண்டும். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் முதலில் விநாயகர் அகவலை படித்துவிட்டு கந்தசஷ்டி கவசம் படிக்கலாம். முடிந்தால் ஹனுமான் சாலிசாவும் படிக்கலாம். ஏதோ கடனுக்காக ஏனோ தானோ என்று வழிபடாமல் முழு மனதுடன் வழிபட வேண்டும். யாருக்கு தொழிலுக்கு ஒவ்வாத தசாபுக்திகள் நடக்கின்றதோ அவர்களுக்கு ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர் மாதங்களில் வேலை செய்யும் இடத்தில் பிரச்சனைகள் எழும்.
சிலருக்கு வேலை இழப்பு கூட ஏற்படலாம். இப்படி ஒரு நிகழ்வு நடக்காமல் இருப்பதற்கு முதலில் விநாயகரை வழிபட்டுவிட்டு பின் முருகனையும் ஆஞ்சநேயரையும் வணங்க வேண்டும். முடிந்தால் ஹனுமான் சாலிசா மற்றும் கந்த சஷ்டி கவசம் படியுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் குழந்தை பாக்கியம் இருந்து அதற்கு சாதகமான தசாபுக்தி தற்போது நடந்து கொண்டிருந்தால் நிச்சயமாக இந்த வருடத்தில் குழந்தை பாக்கியம் உண்டு. 2025ஆம் ஆண்டின் ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் மாதங்களில் பெற்றோருக்கு உடல்நல பிரச்சனைகள் ஏற்படலாம். இது அனைவருக்கும் நடந்து விடாது. யாருக்கெல்லாம் கெடுதல் தரும் தசாபுக்திகள் நடக்கிறதோ அவர்களுக்கு மட்டுமே நடக்கும். அப்படி ஒருவேளை பெற்றோர்களின் உடல்நலம் பாதிக்கப்பட்டால் முதலில் விநாயகரை வழிபட்டுவிட்டு பின் முருகனை வழிபடுங்கள். முடிந்தால் கந்தசஷ்டி கவசம் படியுங்கள். உங்களால் முடிந்தால் நீங்கள் முருகன் கோயிலுக்கும் சென்று வணங்கலாம். குடும்பத்தினரை காப்பாற்ற மேலும் ஒரு பரிகாரம் உள்ளது. நீங்கள் முதலில் விநாயகரை வழிபட்டுவிட்டு மிருத்யுஞ்சய மந்திரத்தை ஜபம் செய்யலாம். மிருத்யுஞ்சய மந்திரம் என்பது வேதத்தில் உள்ள ருத்ரச்சமகத்தின் ஒரு பகுதியாகும். இதனை தொடர்ந்து ஜபித்ததால் தான் மார்க்கண்டேயனுக்கு உயிர் பிரிய வேண்டிய நேரத்தில் சிவன் வந்து யமனை எட்டி உதைத்து உயிரை காப்பாற்றினார். அந்த மந்திரத்தை நீங்கள் தொடர்ந்து ஜபம் செய்தால் உங்களுடைய ஆயுளும் அதிகரிக்கும், உங்கள் குடும்பத்தினரின் ஆயுளும் அதிகரிக்கும். அடுத்ததாக 2025ஆம் ஆண்டில் ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர் மாதங்களில் புதிய ஒரு போர் நிகழ வாய்ப்புள்ளது. அதே போல சில இடங்களில் மிகப்பெரிய அளவில் கலவரங்கள் வெடிப்பதற்கும் வாய்ப்புள்ளது. இதை கேட்டு பயப்பட வேண்டாம், இது அனைவருக்கும் ஏற்பட்டு விடாது. தற்போது உங்களுக்கு நல்ல தசாபுக்திகள் நடந்து கொண்டிருந்தால் நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. யாருக்கெல்லாம் கெடுதலான தசாபுக்திகள் நடக்கின்றதோ அவர்களுக்கு தான் இந்த ஆபத்து உள்ளது. ஒருவேளை இந்த காலகட்டத்தில் நீங்கள் இது போன்ற ஏதாவது ஒரு வன்முறை வெறியாட்டத்தில் மாட்டிக்கொண்டால் நீங்கள் தொடர்ந்து விநாயகரை வழிபட்டுவிட்டு ஆஞ்சநேயரையும் முருகனையும் வழிபடுங்கள். உதாரணத்திற்கு நீங்கள் விநாயகர் அகவல் முதலில் படித்துவிட்டு ஹனுமான் சாலிசாவும் கந்தசஷ்டி கவசத்தையும் படிக்கலாம். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் கீழே உள்ள லைக் பட்டனை கட்டாயம் அழுத்துங்கள். நீங்கள் லைக் பட்டனை அழுத்தினால்தான் மேலும் பல பயனுள்ள தகவல்களை உங்களுடன் பகிர்வதற்கு எனக்கு இன்னும் ஊக்கமளிப்பதாக இருக்கும். உங்கள் கருத்துக்களை கீழே உள்ள கமெண்டில் பதிவிடுங்கள். இந்த சேனலில் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனையும் அருகில் உள்ள பெல் பட்டனையும் அழுத்தி இந்த சேனலில் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள். இந்த சேனல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் கீழே உள்ள நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனை அழுத்தினால்தான் நான் வருங்காலத்தில் வெளியிடப் போகும் காணொளிகளுக்கான அறிவிப்புகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும்.